ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருந்தோம். ஏழைகளுக்கு எப்போது விடுதலை? நாட்டுக்கு விடுதலை, ஜெயிலில் விடுதலை, இப்படி எத்தனையோ விடுதலைகள் இருந்தாலும் ஏழைகளுக்கு எப்போது விடுதலை? ஆமாங்க, உலகந்தோன்ற நாள் முதல் எங்கேயோ ஒரு மூலையில் பல ஏழைகள் இருப்பதனால தான் இங்கே உணவே கிடைக்கிது. இப்போது நாங்கள்லாம் உணவு கொடுக்குற ஏழைகள், அதாவது விவசாய ஏழைகள், கூலி தொழிலாளிகள், விவசாயிகள்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேயே ஒரு 100 ஏக்கர் நிலமோ 50 ஏக்கர் நிலமோ ஏன் 10 ஏக்கர் நிலமோ வச்ச ஒரு லேண்ட் ஓனருக்கு விவசாயி தான் பேர், அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பார்னு சொல்லுவாங்க. இருக்கலாம், விளைஞ்ச பொருள் விலை போகவில்லை என்றால் கஷ்டம், ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை கஷ்டம். ஆனால் அவங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ ஒரு திருமணம் செய்யும்போது பார்க்கணும், எங்களுக்கு இத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது, இத்தனை பவுன் நகை தருவியா, இத்தனை பவுன் வரதட்சணை எவ்வளோ கேஷ் தருவியாங்கிறது நாளுக்கு நாள் கூடிக்கிட்டு தான் இருக்குது. அதை விட கொடுமை, இந்த விவசாய லோனை வாங்கி அந்த லோனை கொண்டு சென்னையில் இருக்கவங்களுக்கு அதிக மீட்ரு வட்டி விட்டு சம்பாதிக்கிறதும் கொடுமை இருக்க தான் செய்யுது, தள்ளுபடி பண்ணுறதும் இருக்க தான் செய்யுது. இதெல்லாம் சென்னையிலேருந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். விவசாயிகளுடைய லோனை வாங்கி கொண்டு இங்கே சென்னையில் கந்து வட்டிக்கும் மீட்ரு வட்டிக்கும் விட்டு சம்பாதிக்கிறாங்க. விவசாயம் பண்ணுறதுல அங்கே யாரோ ஒருத்தன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த கஷ்டப்பட்ட கூலி தொழிலாளியுடைய பிள்ளைகள் தான். அதில் ஒரு சிலவங்க தான் தப்பிச்சு கொஞ்சம் வெளியில் வராங்க, விடுதலை படுறாங்க. மீதியெல்லாம் அங்கேயே இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இவங்க கடன் வாங்குவாங்க. அது பலவிதமான கடன். இதில் அதிக கடன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி கல்ச்சரில் கல்யாணம், காது குத்து, அப்புறம் வயசுக்கு வந்தது, இறந்து போனது, 16 திதி அப்படின்னு ஒரு பெரிய கடன் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பண்டிகை நாட்கள் வரும். அது இந்து கோயிலாக இருக்கலாம், கிறிஸ்டின் கோயிலாக இருக்கலாம், அதுக்கு ஒரு பெரிய செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வியாதிகள் அதிகமாக வரும். அந்த வியாதிகள் வர்றதுக்கு காரணம்னா அதில் ஒரு சில பேர் நல்லா உணவு சாப்பிட்டு உடம்பை தப்பிச்சுக்கிறவங்க இருப்பாங்க. ஒரு சில பேருங்க உடம்பே சாப்பிடாம பீடி, வெத்தலை பாக்கு, அந்த போதை வஸ்துக்களுக்கு அடிமையாயிடுவாங்க. அவங்க டைமிங் சாப்பிடாம அதனால் கேன்சர் இந்த மாதிரி வியாதிகள் வந்துடும். குடிக்கு அடிமையாயிடுவாங்க. அது ஆணும் இருக்கும், பெண்களும் இருக்கும். இதில் ஒரு சில குடும்பங்கள் தான் நல்லா உணவு சமைச்சு அந்த பிள்ளைங்களை காப்பாற்றுறாங்க. அதே கடவுள் கிருபை தான். அதுக்கப்புறம் இந்த வட்டி, எங்கேயாவது சென்னையாக இருக்கட்டும், கிராமப்புற விவசாயியாக இருக்கட்டும், கொஞ்சம் லேண்ட்லார்டு படித்தவங்க இருக்கிற யாரையாவது வட்டி தொழில் போகிறாங்களா? ஒருத்தரும் கிடையாது. அங்கே ஒரு ஒரு வட்டி கடையும் இருக்காது. இந்த ஏழைப்பட்ட ஜனங்கள் சென்னையிலையும் சரி கிராமத்துலேயும் சரி அவங்கள்ட்ட தான் போய் இதை வட்டிக்கு கொடுக்குறது, இன்ஸ்டால்மெண்ட்டு கொடுக்குறது. அந்த இன்ஸ்டால்மெண்ட்டு வாங்குறதும் சரி கொடுக்குறதும் சரி இந்த ஏழைப்பட்ட ஜனங்க தான் இருப்பாங்க.
அவங்கக்கிட்ட வரவு வைக்கிறதுல ஏமாத்துகிற நல்லவனுங்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்ககிட்டலாம் பேசுனா இப்படிலாம் அந்த ஏழை ஜனங்களை ஏமாத்துறான்னா அந்த ஏழை ஜனங்களில் ஒருவனாக தான் நானும் இருந்தோம். ஆமாங்க, வட்டிக்கு கொடுவாங்க. அந்த வட்டியை வாங்கி ஆடம்பரமாக செலவு பண்ணுவாங்க. ட்ரெஸ் எடுப்பாங்க, ஆடம்பரமாக செலவு பண்ணுவாங்க. வண்டி வாங்குவாங்க, மெக்கானிஷியன் தெரியாமல் செலவு பண்ணுவாங்க. இந்த ஜனங்க என்னைக்கு விடுதலை ஆகணும்னா இதெல்லாம் என்னைக்கு தவறுன்னு உணர்ந்துக்கிறாங்களோ அன்னைக்கு வட்டிக்கு வாங்க மாட்டாங்க. ஒவ்வொரு ஏழைங்க வீட்டையும் சென்னையில் கூட மார்வாடி சீட்டு 4-5 சீட்டு இருக்கும். அடகு நகை வாங்குறதுலேருந்து வண்டி வாங்குறதுலேருந்து எல்லாமே அடகுல தான் இருப்பாங்க. இவங்களுக்கு அறிவு என்று புதிதாக மாறுமோ அன்னைக்கு தான் விடுதலை. ஆமாங்க, எங்களுக்கு இது தவறுன்னு தோணுச்சு. இப்போ நான் வட்டி வாங்குறதில்ல, ஃபைனான்ஸ் வாங்குறதில்ல, பேங்கு போகிறதில்ல. என் உழைப்புக்குள்ளே என்னுடைய வருமானத்துக்குள்ளே செலவு பண்ணி ஹாப்பியாக போய்கிட்டு இருக்கேன். அன்று எனக்கு விடுதலை. இதே மாதிரி எல்லா ஜனங்களும் விடுதலை ஆகணுன்ட்டு கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். அல்லேலூயா, ஆமென்.